திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தியத்தில் வளம் தரும் விவசாய நிலத்தில்தான் சிப்காட் அமைக்க வேண்டுமா என எஸ்டிபிஐ வேட்பாளர் முகமது முபாரக் கேள்வி எழுப்பியுள்ளார். திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐ வேட்பாளர் முகமது முபாரக் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கள்ளிமந்தியம், மஞ்சநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், பழனி மலைக்கோவிலுக்கு சொந்தமான 220 ஏக்கர் நிலத்துடன் சேர்த்து சுமார் 920 ஏக்கர் பரப்பளவில் கள்ளிமந்தியத்தில் வளம் தரும் விவசாய நிலத்தை மாற்றி சிப்காட் கொண்டுவர ஆளுங்கட்சியினர் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார்.
இங்கிருந்து உற்பத்தியாகிற அந்த காய்கறிகள் எல்லா இடங்களுக்கும் செல்லுகிறது. ஆனால் அதை பதப்படுத்தி வைக்கிற வசதிகள் இங்கே இல்லை. நான் பாராளுமன்ற உறுப்பினராக நான் வெற்றி பெற்றால் அந்த காய்கறிகள் எல்லாம் பாதுகாத்து வைக்கிற குளிர்சாதன வசதிகளை செய்து தருவதற்கான நடவடிக்கைகளை முதல் கட்டமாக நான் செய்வேன் என்று சொல்லி ஒட்டன்சத்திரம் தொகுதியுடைய மக்களிடத்தில் நான் வாக்குறுதியாக அளித்திருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.